ஓம் நம சிவாய வாழ்க. திரு அண்ணாமலையாரே போற்றி. ஓம் குரு வாழ்க. வணக்கம் ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இந்த சிவடியின் சிவகுருஜி சிவராஜனின் அன்பு கலந்த வணக்கங்கள். முதல்ல நம்ம எடுத்தோடனே ஃபஸ்ட்டு நம்ம தமிழ் புத்தாண்டு அனைத்து ஆன்மீக நண்பர்களுக்கும் வருகிற தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிட்டு, அதே போல் நம்ம தமிழ் புத்தாண்டு பலன்களையும் பார்க்க போகிறோம். சரிங்களா? ஏன்னா வர வரக்கூடிய சித்திரை மாதம் ஒன்றாந்தேதி பார்த்தீங்கன்னா வருகிற ஞாயிற்றுக்கிழமை பிறக்குதுங்க. சரிங்களா? அதுவும் திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறக்குது, ராகு சாரத்தில் பிறக்குது. அதெல்லாம் கண்டிப்பாக நம்ம தமிழ் புத்தாண்டு அனைவருக்கும் வாழ்த்துக்களை கூறி, இந்த சித்திரை மாதம் பார்த்தீங்கன்னா சில சிறப்புகள் இருக்குது. சித்திரை மாதம் எட்டாம் தேதி பார்த்தீங்கன்னா மீனாட்சி திருக்கல்யாணம் சொல்லக்கூடிய மதுரை மீனாட்சி அம்மன் திருக்கல்யாணம் வைபோக நிலை நடைபெறுது. அதே போல் அதை வந்து கண்டிப்பாக ஆன்மீக அன்பர்கள் எல்லாரும் போயிட்டு ஒரு தடவை போய் பார்த்துட்டு வாங்க. சரிங்களா? பார்த்துட்டு வழிபட்டு வாங்க. ஏன்னா சிலருக்கு ஜாதகத்தில் சனி சந்திரன் சேர்க்கை இருக்கும், அதெல்லாம் புணர்ப்பு தோஷம்னு சொல்லுவோம். அது தோஷத்துக்கு நிவர்த்தியாக கூடியது இந்த மீனாட்சி திருக்கல்யாணம் தான். யாரெல்லாம் திருமண தடை தாமதம் இருக்கோ, யாரெல்லாம் திருமண தள்ளி தள்ளி போகுதோ, சனி சந்திரன் அவங்க ஜாதகத்தில் சனி சந்திரன் சேர்க்கை இருக்கும். அப்போ அந்த சனி சந்திரன் சேர்க்கை இருக்கவங்க கண்டிப்பாக மீனாட்சி திருக்கல்யாணத்தை பார்த்தீங்கன்னா சீக்கிரமே திருமணம் அடைஞ்சிடும். அதே போல் தாயோட யாருக்கெல்லாம் கருத்து வேறுபாடு இருக்கோ அவங்களாம் கண்டிப்பாக இந்த திருக்கல்யாணத்தை பார்த்தீங்கன்னா தாயோட நல்ல நல்ல உறவு ஏற்படும். சரிங்களா? அதே போல் சீக்கிரம் திருமணம் ஆகணும் அப்படிங்கிறவங்க கண்டிப்பாக இந்த மீனாட்சி திருக்கல்யாண வைபவத்தை பார்த்துட்டு வாங்க. சரிங்களா? ஏன்னா அந்த சனி சந்திரன் சேர்க்கை வந்து கண்டிப்பாக அதுக்கு ஒரு ப பரிகாரம் பார்த்தீங்கன்னா அந்த போய் கண்ணால் நீங்கள் பார்க்கணும் அந்த வைபோகத்தை. அதே போல் ஒன்பதாம் பார்த்தீங்கன்னா நம்ம கள்ளழகர் வந்து எதிர் செய்ய போகிறார். பத்தாம் தேதி பார்த்தீங்கன்னா மதுரை வைகை ஆற்றில் கள்ளழகர் வந்து என்ன பண்ணுறார், இறங்குறார். அதெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக போய் ஆன்மீக அன்பர்கள் கண்டிப்பாக போயிட்டு வழிபாட்டு செஞ்சுட்டு வாங்க. அதே போல் இந்த சித்திரை மாதத்தை நம்ம ஏன் போடுறோம்னா ரெண்டு கிரகங்கள் உச்சம் இருக்கிறது. மேச ராசியில் சூரிய பகவான் சித்திரை மாதம் உச்சம் பெறுவார். அதே போல் சுக்கிர பகவான் மீனத்தில் உச்சம் பெறுகிறார். சரிங்களா? அப்போ உச்சம் பெரு ரெண்டு ரெண்டு உச்சம் பெறும் பொழுது வாழ்க்கையில் அனைத்து ராசினருக்குமே உச்சமான பலனை கொடுக்க போகுது இந்த மாதம். சரி, அதாவது ஒவ்வொரு ராசிக்கும் எவ்வளோ சிறப்பான பலனை கொடுக்குதுன்னு நம்ம பார்த்துட்டு வர்றோம். அந்த வகையில் நம்ம இப்போ பார்க்கக்கூடிய ராசி பார்த்தீங்கன்னா ரிஷப ராசி. பொதுவாக ரிஷபராசி அன்பர்கள் நினைத்ததை நினைத்தபடி வந்து முடிக்கக்கூடியவங்க, வைராக்கிய குணம் கொண்டவங்க, எப்பவுமே ஒரு புன்னகையோடு இருக்கக்கூடியவங்க. எதுலேயுமே ஒரு கஷ்டங்கள் இருந்தாலும் அதை வந்து என்ன பண்ணுவாங்க, தன் மனசுக்குள்ளே வச்சுக்குவாங்க, வெளியே வெளியே காட்டிக்க மாட்டாங்க. உழைக்கக்கூடியவர்கள், அது தன்மானத்தோடு வாழக்கூடியவர்கள். தன்மானம் தான் பெருசு அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க இந்த மாதம் நீங்கள் தன்மானத்தோடு வாழ போகிறீங்க. ஏன்னா உங்களுடைய ராசி பகவான், ராசி அதிபதியான சுக்கிர பகவான் லாபஸ்தானம் சொல்லக்கூடிய பதினோராம் பாவத்தில் மீனத்தில் உச்சம் பெறுகிறார். அப்போ உங்கள் ராசி என்ன பண்ணுவார், இந்த மாதம் உச்சம் பெறுகிறார். சுக்கிரன் உச்சம். சுக்கிரன் உச்சம் என்னது, பெரும் பணம். அதை வந்து நீங்கள் சம்பாதிக்க போகிறீங்க. வாழ்க்கையில் சாமி கடன் கடன் தொல்லையாக இருக்குது, காசு பணம் கையில் தங்க மாட்டேங்குது, ஒரு வண்டி வச்சுருக்கேன், அந்த ஒரு வண்டி வாகனத்தை வச்சு பிழப்பு நடத்துகிறேன், வாடகையும் சரியாக கட்ட முடியல, வருமானமும் இல்லை, வண்டி செலவு வச்சுக்கிட்டே இருக்குது, இல்லை ஒரு வண்டி வாங்க முடியலை, வாழ்க்கையில் மகிழ்ச்சியே இல்லை, ஒரு சந்தோஷமே இல்லை, குடும்பத்தில் ஒற்றுமையே இல்லை, கண்மணி பிரச்சனையாக இருக்குது, இந்த மாதிரிலாம் சொல்லக்கூடிய எந்த அன்பர்கள் ரிஷபராசி அன்பர்கள் இருந்தாலும் இந்த மாதம் அனைத்து பிராபலமும் சாலக்கூடிய மாதம். ஏன்னா சுக்கிர பகவான் தான் பார்த்தீங்கன்னா ஒரு மன மகிழ்ச்சி, அது சொந்தக்காரர், ஆசைகளை கொடுக்கக்கூடியவர். அந்த ஆசைகளை கொடுத்து என்ன பண்ணுவார், அந்த ஆசைக்கு உள்ள சுகபோகங்களை அனுபவிக்கக்கூடியவர் தான் அந்த சுக்கிர பகவான். சுக்கிர பகவான் வாழ்க்கையில் உச்சம் பெற்றாருன்னா கண்டிப்பாக அனைத்தும் நீங்கள் கிடைக்க போகுதுன்னு அர்த்தம்.
அப்போ இந்த மாதம் உங்களுக்கு பெரும்பாலான ப பணம், சரிங்களா, பணத்தை சேமிக்கக்கூடிய ஆற்றல், இன்னும் வர்றது பூரா லாபமாக வரப்போகுது. உங்களுக்கு வரக்கூடிய அனைத்து பணமும் என்ன பண்ணுது, உங்கள் லாபத்திலே சேமிக்கக்கூடிய ஆற்றல் இது இருக்கும். சரிங்களா? ஏன்னா ஒரு பணத்தை ஒரு பணம் சம்மந்தப்பட்ட உத்தியோகம், அதாவது பேங்கில் இருக்கலாம், இல்லை ஃபைனான்ஸாக இருக்கலாம், ஃபைனான்ஸ் நிறுவனமாக இருக்கலாம், ஏதோ ஒரு பணம் சம்மந்தப்பட்ட அதிகமாக பணப்புழக்கம் கையில் புழங்கிட்டே இருக்கிற மாதிரி ஒரு வேலை பார்த்துட்டு இருக்காருன்னா ஒரு சுக்கிரன் நல்லா இருக்காருன்னு அர்த்தம். சரிங்களா? அப்போ சுக்கிர பகவான் தான் ஒருத்தருக்கு என்ன பண்ணணும், நல்லா இருக்கணும். அப்போ இந்த சித்திரை மாதம் ஒரு சுக்கிர உச்சம் இருக்கிறார் உங்கள் ராசிநாதன். அப்போது நீங்கள் என்ன பண்ணுறீங்க, உச்சம் இருக்கிறீங்க. அப்போ என்ன பண்ணுவீங்க, உங்களை அனைத்துமே நம்ம லாபமாக மாறும். தனம் வந்து வரக்கூடிய வருமானம் வந்து என்ன ஆகும், இப்போ லாபமாக மாறும். சரிங்களா? இவ்வளோ நாள் வரக்கூடிய வரவு எல்லாமே என்ன செலவாகிட்டு இருந்திருக்கும். பத்து ரூபா சம்பாரிச்சா இருபது ரூபா செலவு அப்படி இருந்துட்டு இருக்கும். இப்போ வந்து என்ன பண்ணுது, செலவு குறைஞ்சிரும். பத்து ரூபா செலவு, இருபது ரூபா வருமானம். அப்போ அத்தகைய நிலையை இந்த மாதம் உங்களுக்கு பெற்று தருங்க. அதே போல் வண்டி வாகன சேர்க்கை ஏற்படும். வண்டி வாகனம் கண்டிப்பாக வாங்குவீங்க. ஏதோ ஒரு வகையில் ஒரு பைக்கோ, ஒரு டூ வீலரோ, இல்லை ஒரு சொகுசு வாகனமோ, இல்லை ட்ராவல்ஸோ, ஏதோ ஒரு வகையில் ஒரு வாகன சேர்க்கை ஏற்படும். இல்லை அப்படி இல்லைன்னா ஒரு லேப்டாப்பு, ஒரு கம்ப்யூட்ரு, ஒரு செல்ஃபோனு, ஏதோ ஒரு உபகரணம் கண்டிப்பாக வாங்கக்கூடிய சூழ்நிலை உருவாக்கி கொடுக்கும். அதே போல் திருமணம் சார்ந்த விஷயத்தில் யாருக்கெல்லாம் பிரச்சனை இருந்துச்சோ அதுக்கெல்லாம் திருமணங்கள் எவ்வளோ ஒரு தடையாக இருந்தாலும் சரி, இந்த மாதம் உங்களுக்கு திருமணங்கள் நடந்தேருங்க. ஏன்னா பதினோராம் பாகம் வெற்றி பாகம், எடுத்த விஷயங்கள் அனைத்திலும் வெற்றி பெறக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். அனைத்து மாதங்களிலுமே விட இந்த மாதம் உங்களுக்கு உச்சம் இருக்கக்கூடிய ராசி வச்சு உடல்நிலையில் ஆரோக்கியத்தில் மேம்பாடு கிடைக்கும். யாருக்கெல்லாம் உடம்பு சரியில்லை, ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருக்கேன் சாமி, ரொம்ப நாளாக இருக்கேன், எப்போ குணமாகும் தெரியல அப்படின்னு கேட்கக்கூடியவங்களுக்குலாம் அந்த மாதம் நல்ல மாதமாங்க. உடல் ஆரோக்கியத்தில் மேம்பாடு இருக்கும். கூட ராகு இருக்கிறார், சுக்கிர ராகு சேர்க்கை கண்டிப்பாக திருமணம் சார்ந்த விஷயத்தில் யாருக்கெல்லாம் வந்து பிரச்சனையோ அவங்களாம் இந்த பிரச்சனை நீங்கள் திருமணம் சார்ந்த விஷயங்களை வந்து கைக்கூடி வரக்கூடிய மாதம் அந்த மாதம் இருக்கும். அதுவும் ராகு சுக்கிரன் இணைவு கண்டிப்பாக காதல் எண்ணங்கள், காம எண்ணங்கள் அதிகரிக்கும் மாதமாக இந்த மாதங்கள் இருக்கும். அதே போல் இந்த கிரகநிலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்தில் சனியும் செவ்வாயும் இருக்கிறாங்க. அதே போல் பன்னிரெண்டில் பார்த்தீங்கன்னா சூரியன் உச்சம் பெற்று குரு பகவான் இருக்கிறார். அதே போல் கண்ணில கேது இருக்கிறார். அப்போ கண்டிப்பாக பத்தாம் பாதத்தில் செவ்வாய் சனி சேர்க்கை கண்டிப்பாக பத்தில் செவ்வாய் சனி இருக்கும்பொழுது உங்களுக்கு என்ன ஆகும், கட்டிடம் சார்ந்து தொழில் பார்க்கக்கூடியவங்க, யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்கக்கூடியவங்க, இவங்களுக்கெல்லாம் அருமையான ஒரு மாதமாக இருக்குங்க, கண்டிப்பாக இருக்கும். அதே போல் யாருக்கெல்லாம் வேலை இல்லைங்க சா வேலை சாமி, ஒரு வேலை கையில் கிடைக்கல, ஒரு பிரைவேட்டில் வேலை கிடைக்குமா, இல்லை ஒரு ம ஒரு கவர்மெண்ட் ஜாப் கிடைக்குமா சொல்லக்கூடியவங்களுக்கு யாராக இருந்தாலும் அந்த அத்தகைய சூழலை கிடைக்கும் காலமாக இந்த சித்திரை மாதம் இருக்கும். ஏன்னா சூரியன் உச்சம் இருக்கிறார், குருவோட சேர்க்கை இருக்கிறார். அப்போ என்ன ஆகும் உங்களுக்கு, கண்டிப்பாக அரசு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் இருந்த தடை தாமதங்கள் நீங்கி அரசு சம்மந்தப்பட்ட விஷயத்திலிருந்து பிரச்சனை, இல்லை கோர்ட்டு கேஸ் பிரச்சனை, ஏதோ ஒரு தேவையில்லாத வம்பு வழக்கு பிரச்சனை, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் அவங்களுக்குலாம் அந்த தீர்வு உங்களுக்கு சாதகமாக தீர்ப்படக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். அதே போல் யாரெல்லாம் வீடு வாசல் கட்டணும், சொந்தமாக ஒரு வீடு வாசல் கட்டணும், எனக்கு ஒரு இவ்வளோ நாள் வாடகை வீட்டிலே இருக்கிறேன், சொந்தமாக வீடு வாசல் கட்ட முடியுமா, இல்லை நான் பூர்வீகத்துக்கு போக முடியுமா, இல்லை நான் பூர்வீகத்துக்கு போய் என்னுடைய பங்கை நான் வாங்க முடியுமா, என் தாத்தா தாத்தா சொத்து இருக்குது, என் முன்னோர்கள் சொத்து இருக்குது, எங்கள் அப்பா சொத்து இருக்குது, எனக்கு பங்கு கொடுக்கல, சண்டை சச்சரவாக கிடக்கு சாமி, இந்த மாதிரிலாம் யாரெல்லாம் சொல்கிறீங்களோ அவங்களாம் உங்களுக்கு என்ன ஆகும், இந்த மாதம் அதற்கான உங்களுக்கு சாதகமாக உங்களை உங்களுக்கு கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். சரி, எவ்வளோ நாள் பிரச்சனை இருந்தது உங்களுக்கு என்ன பண்ணுவாங்க, அவங்களே கூப்பிட்டு உன் பங்கை எடுத்துக்கப்பா அப்படின்னு சொல்லக்கூடிய மாதமாக கண்டிப்பாக அந்த மாதம் அமைங்க. அதற்கு முன்னாடி உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்துங்க, தசாப்தி நல்ல நேரம் வந்திருக்கான்னு பார்த்துங்க, அந்த கிரக சேர்க்கையை பார்த்துக்கிட்டு அதுக்கேற்ற எப்படி இருங்க. நம்ம சொல்லக்கூடிய பலன்கள் பொதுவான பலன்கள். சரியா? அதே போல் இந்த மாதத்தில் உங்களுக்கு சூரிய உச்சம் இருக்கிறார். கண்டிப்பாக நீங்கள் உங்களுடைய முன்னோர்கள் ஆசி கிடைக்கும். முன்னோர்களுடைய ஆசி கண்டிப்பாக இந்த மாதம் உங்களுக்கு கிடைக்குங்க. அதே போல் சூரிய பகவானுடைய அனுக்கிரகம் உங்களுக்கு கிடைக்கும். இந்த மாதம் உச்சம் வரும்பொழுது கண்டிப்பாக சூரிய வழிபாடு செய்யுங்க, கண்டிப்பாக முன்னோர்கள் ஆசி பெறுவீங்க. அதே போல் நீங்கள் நினைத்ததெல்லாம் நிறைவேற்றக்கூடிய மாதமாக இருக்கும். நீங்கள் என்ன என்னெல்லாம் நினச்சிட்டு இருந்தீங்களோ ஒரு சந்தோஷமான வாழ்க்கை, கணவன் மனைவியில் பிரச்சனையாக இருக்குது சாமி, மனைவி பிரிஞ்சிருக்காங்க, இல்லை கணவன் பிரிஞ்சிருக்காரு, சேருவாரா, கண்டிப்பாக இந்த மாதம் சேருவாங்க. சரியா? அதே போல் டைவர்ஸ் ஆயிடுச்சு சாமி, எனக்கு மறுமணம் நடக்குமா, கண்டிப்பாக அந்த மாதிரி நடக்கும். பதினொன்றாம் பாகத்தில் சுக்கிர உச்சம், இளையதாரம் சொல்லக்கூடிய பதினோராம் பாகத்தில் சுக்கிர உச்சம் இருக்கிறார். கண்டிப்பாக உங்களுக்கு மறுமணம் சார்ந்த விஷயங்கள் நடைபெற வாய்ப்புகள் அதிகம். அதே போல் ராசிநாதன் உச்சம் பெறும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் சமாளிக்கும் தன்மை, எதிலுமே வெற்றி பெறக்கூடிய தன்மை, நீங்கள் என்ன நினச்சிட்டீங்களோ அதெல்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக கிடைக்கும். எதிர்பார்த்த தனவரவு, எதிர்பார்க்காத பணவரவு எல்லாமே கிடைக்கக்கூடிய மாதமாக இருக்கும். எந்த வேலை செஞ்சாலும் இடைஞ்சலாக இருக்குது, எந்த வேலைக்கு போனாலும் தடை தாமதமாக இருக்குது, எந்த வேலையுமே நம்ம செய்ய முடியலை அப்படின்னு சொல்லக்கூடிய ரிஷபராசி அன்பர்களுக்கு எல்லாமே உங்களுக்கு சாதகமாகக்கூடிய மாதமாக இந்த மாதம் சித்திரை மாதம் இருக்குங்க. தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு குதூகலமாக இருக்கக்கூடிய மாதமாக இந்த தமிழ் புத்தாண்டு அமைய போகுது. அதே போல் எப்பவும் மனமகிழ்ச்சியோடு இருக்கணும் அப்படி நினைக்கக்கூடியவங்க நீங்கள். சரிங்களா? அதாவது பிறருக்காக உழைக்கக்கூடியவங்க, நம்ம எங்கே வேலை பார்த்தாலும் விசுவாசமாக இருக்கக்கூடியவங்க, யாருக்குமே எதுவுமே நான் கெட்டதை செய்ய மாட்டீங்க. உங்கள் மனதில் கூட உங்களுக்கு அத்தகைய உங்களுக்கு என்ன ஆகும், இந்த மாதம் நீங்கள் விரும்பியபடி வாழ்க்கையிலே முன்னேற்றம் தரக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். அதே போல் நிறைய ரிஷபராசி அன்பர்கள் உங்கள் ஜாதகத்தை அனுப்பி ரொம்ப பேர் ஆதரவு கொடுத்துட்டு வரீங்க. உங்கள் அனைவருக்கும் நன்றியை சொல்லி, அதே போல் இந்த மாதத்தில் நீங்கள் என்னென்ன நினைக்கணும், என்னென்ன செய்ய நினைக்கணுமோ அனைத்தையுமே செய்யலாங்க. இந்த மாதம் அருமையான ஒரு மாதமாக இருக்குது. வாழ்க்கையில் கஷ்டப்பட்டு இருந்த உங்களுக்கு அந்த கஷ்டங்கள் நீங்கி, வறுமைகள் நீங்கி தன லாபத்தை கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். ஏன்னா உங்களுக்கு செவ்வாய் சனி சேர்க்கையாக ஆட்சி பெற்ற சனியோட செவ்வாய் இருக்கிறார் பத்தில். அப்போ தொழிலில் வந்து என்ன இருந்த தடை தாமதங்கள் நீங்கும். சரியா? தொழில் பிரச்சனை, யாருக்கெல்லாம் தொழிலில் பிரச்சனை இருக்கோ, தொழில் லாபமே இல்லை, கஸ்டமர்ஸே இல்லைங்க, உங்களுக்கு கண்டிப்பாக அருமையான ஒரு கஸ்டமர்ஸ் அமைவாங்க. நல்ல ஒரு லா பணத்தை வந்து சேமிக்கக்கூடிய தன்மையை இந்த மாதம் உங்களுக்கு பெற்றுத்தரும். கடன் பிரச்சனை இருக்குது சாமிங்கிறவங்களுக்கு கடன் அடையக்கூடிய, ஏன்னா சுக்கிரன் உச்சம் இருக்கிறார். சுக்கிரன் கொடுக்க நினச்சிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், இந்த அதாவது கண்ணா பின்னா கொடுத்துருவார். சரியா? சுக்கிர பகவான் மட்டும் தான் என்ன பண்ணுவார், எந்த இதுவும் பார்க்க மாட்டார். கொடுக்க ஆரம்பிச்சிட்டாருன்னா எந்த வழியாச்சும் பணம் வந்து சேர்ந்துடும். அப்போது சுக்கிர பகவான் உங்களுக்கு உச்சம் பெறும்போது கண்டிப்பாக பணம் பல வழியிலே வந்து வந்து சேரும். நீங்கள் சேமிக்க ஆற்றலை பெறுவீர்கள். பணம் வங்கியில் டெபாசிட் பண்ணுவீங்க. அதே போல் ஆடை ஆபரண சேர்க்கை ஏற்படும். ஏன்னா சுக்கிரன் உச்சம் வரும்போது வெள்ளியிலையாச்சும் ஒரு ஏதோ ஒரு வகையில் ஒரு ஆடை ஆபரண சேர்க்கை கண்டிப்பாக ஏற்படுங்க. நினைத்த காரியம் நினைத்தபடி நிறைவேறும் மாதமாக இந்த மாதம் இருக்குது. இதை பயன்படுத்தியங்க. வாழ்க்கையில் எல்லா வளமும் பெற்று இந்த மாதத்தில் செய்யக்கூடிய அனைத்து செயலையும் வெற்றி பெறக்கூடிய மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமையும்.